சாயி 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 என்று சொல்லுங்கோ சொல்லுங்கோ, சங்கடங்கள் தீர்ந்து போகும் நம்புங்கோ நம்புங்கோ. சாயி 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 என்று சொல்லுங்கோ சொல்லுங்கோ, சங்கடங்கள் தீர்ந்து போகும் நம்புங்கோ நம்புங்கோ. தினம் தினம் கோவிலுக்கு செல்லுங்கோ செல்லுங்கோ, தினம் தினம் கோவிலுக்கு செல்லுங்கோ செல்லுங்கோ. குறையனைத்தும் அவனிடத்தில் கொட்டுங்கோ கொட்டுங்கோ, குறையனைத்தும் அவனிடத்தில் கொட்டுங்கோ கொட்டுங்கோ. சாயி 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 என்று சொல்லுங்கோ சொல்லுங்கோ, சங்கடங்கள் தீர்ந்து போகும் நம்புங்கோ நம்புங்கோ. அவன் கதையை சொல்ல போறேன் கேளுங்கோ கேளுங்கோ, அவன் கதையை சொல்ல போறேன் கேளுங்கோ கேளுங்கோ. பொய்யில்ல நிஜம்தான் நம்புங்கோ நம்புங்கோ, பொய்யில்ல நிஜம்தான் நம்புங்கோ நம்புங்கோ. கோதுமைய அவன் அரைச்சாந்தானுங்கோ தானுங்கோ, கோதுமைய அவன் அரைச்சாந்தானுங்கோ தானுங்கோ. காலராவே ஓடி போச்சு பாருங்கோ பாருங்கோ, காலராவே ஓடி போச்சு பாருங்கோ பாருங்கோ. கதையல்ல கதையல்ல உண்மைங்கோ உண்மைங்கோ, சரித்திரம் புரட்டி பார்த்து நம்புங்கோ நம்புங்கோ, சரித்திரம் புரட்டி பார்த்து நம்புங்கோ நம்புங்கோ. சாயி சரித்திரத்தை புரட்டி பார்த்து நம்புங்கோ, சாயி சரித்திரத்தை புரட்டி பார்த்து நம்புங்கோ. உதி ஒன்று கொடுப்பாங்க வாங்குங்கோ வாங்குங்கோ, உதி ஒன்று கொடுப்பாங்க வாங்குங்கோ வாங்குங்கோ. நோயெல்லாம் ஓடி போகும் பாருங்கோ பாருங்கோ, நோயெல்லாம் ஓடி போகும் பாருங்கோ பாருங்கோ. பொறுமையுடன் நம்பிக்கையை சேருங்கோ சேருங்கோ, பொறுமையோட நம்பிக்கையை சேருங்கோ சேருங்கோ. அற்புதம் நடப்பதையே உணருங்கோ உணருங்கோ, அற்புதம் நடப்பதையே உணருங்கோ உணருங்கோ. சாயி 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 என்று சொல்லுங்கோ சொல்லுங்கோ, சங்கடங்கள் தீர்ந்து போகும் நம்புங்கோ நம்புங்கோ. சாயி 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 என்று சொல்லுங்கோ சொல்லுங்கோ, சங்கடங்கள் தீர்ந்து போகும் நம்புங்கோ நம்புங்கோ.